ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம soori சாரோடைய ஒரு அஃபிஷியலான ஒரு அப்டேட் ஒன்று வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம soori சாரோட அப்பா அவருடைய பயோபிக்கை தான் வந்து நம்ம soori sir வந்து நடித்து எடுக்க போகிறாரு. ஸோ அவர் ஃபஸ்ட் காப்பி முறையில் அவரே ப்ரொடக்ஷனில் அவரே நடிக்க போகிறாரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து முதல் ஒரு மூவி டைப்பில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளானில் இருந்துச்சு. பட் இப்போ வந்து இந்த படத்தை வந்து ஒரு வெப் சீரிஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணலாம். இந்த படத்தை வந்து வெப் சீரிஸ் மாதிரி மக்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் ப்ரைம் அந்த மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம soori தான் கதாநாயகனாக பண்ணுறாரு. அண்ட் நாட்டுப்புற கதாநாயகனாக நடிக்க போகிறாரு இந்த படத்தில் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு சில கேரக்டரில் கொஞ்சம் வயசான கேரக்டராக soori நடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.